கேட்டை நட்சத்திரக்காரங்க தெய்வ பக்தி உள்ளவங்க கோட்டை கட்டி வாழ்றாங்கன்னா கோட்டைகட்டி வாழாட்டிங்கூட கோட்டையில இருக்கிற மாதிரி வாழக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க இவங்க என்னைக்குமே தன்னுடைய மனைவி தன்னுடைய சகோதரன் இவங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் உறவு மட்டும்தான் வச்சுக்கு ஒழிய உதவி செய்கிறதுங்கிறது கொஞ்சம் யோசிச்சுதான் செய்வார் அது யாரும் யாரா இருந்தாலும் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் அந்த உதவி செய்யறதை கொஞ்சம் நிதானப்படுத்தி பார்த்து தான் சொல்றாங்கல்ல அருந்து பிச்சை எடுங்கிறது அது இவங்க கிட்ட கரெக்டா பொருந்தும் என்னைக்கும் கேட்ட நட்சத்திரக்காரங்க வந்து கொஞ்சம் உடம்பு பெருசாக கூடிய வாய்ப்பு கொடுக்கும் மத்தியம காலத்துல இவங்களுக்கு வந்து பாரம்பரியமான நோய் ஏதாவது இருந்தால் தாத்தா பாட்டிக்கு இருந்தது அப்பா அம்மாக்கு இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நோய் ஏதாவது இருந்தால் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எளிதில் அது மத்தியம வயதுல வரக்கூடியது அவங்க அந்த மாதிரி கேட்ட நட்சத்திரக்காரங்க உணவு விஷயத்துல மற்ற நடவடிக்கைகள் எல்லாம் கரெக்டா கவனமா சரியா போனாங்கன்னா அதை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு வரும் பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லி இருக்கிறோம் உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணு ஒரு சின்ன கட்டணம் தான் அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்